வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. TTD Tirumala Tirupati தேவஸ்தானத்தில் ஏப்ரல் மாதம் சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கான புக்கிங் டேட்லாம் அறிவிச்சிருக்காங்க. அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வெங்கடாஜலபதி பெருமாளை மிக மிக அருகில் போய் பார்க்கக்கூடிய எலக்ட்ரானிக் டிப் ரிஜிஸ்ட்ரேஷன், அப்புறம் அர்ஜித சேவா, விர்ச்சுவல் சேவா, அப்புறம் இதற்கான டீட்டெயில்ஸ்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதில் எலக்ட்ரானிக் டிப் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து சுப்ரபாத சேவை, தோமால சேவை, அர்ச்சனா சேவை, அஷ்டதள பாத பத்மாராதன சேவை, இந்த 4 சேவைகள் இதில் அடக்கம். இந்த சேவைகளுக்கான புக்கிங் வந்து ஜனவரி மாதம் 18ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு ஓப்பன் ஆகுது. 20ஆம் தேதி காலையில் 10 மணி வரைக்கும் 2 நாள் இது ஓப்பனில் தான் இருக்கும். அதாவது இது வந்து புக்கிங் கிடையாது, இது வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் தான் நீங்கள் பண்ண முடியும். குறிப்பிட்ட அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி அதில் இந்த 4 சேவைகளும் காட்டும். என்னென்ன டேட்டில் இந்த சேவைகள்லாம் அவைலபிள் இருக்குன்னு சொல்லி காட்டும். அதில் நீங்கள் உங்களுக்கு தேவையான டேட்டில் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு உங்கள் ஃபோனுக்கு மெசேஜ் வந்துடும், சக்ஸஸ்ஃபுல்லாக ரிஜிஸ்டர்ட் அப்படின்னு மெசேஜ் வந்துடும். அதுக்கப்புறம் 20ஆம் தேதி இந்த 10 மணிக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்ச பிறகு 12 மணிக்கு குழுக்கள் நடக்கும். அதில் நம்ம பேர் செலக்ட் ஆகிடுச்சுன்னா நம்ம ஃபோனுக்கு மெசேஜ் வரும். அது இல்லைன்னா நம்மளோட ஆப்பில் பார்த்தீங்கன்னா புக்கிங் ஹிஸ்ட்ரின்னு இருக்கும். அந்த ஹிஸ்ட்ரியில் போய் எலக்ட்ரானிக் டிப் ரிஜிஸ்ட்ரேஷன் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிட்டிங்களா இல்லை ஃபெயில்டான்னு வரும். அதில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேக்ஸிமம் சக்ஸஸாக இருந்தால் உங்கள் ஃபோனுக்கு மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணுறதுக்கு 2 நாள் ஆப்ஷன் கொடுப்பாங்க. அந்த 2 நாளுக்குள்ளே நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு அந்த தரிசனத்தை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இது வந்து ஏப்ரல் மாதத்துக்கான புக்கிங்கு. இதில் சுப்ரபாத தரிசனம் பார்த்தீங்கன்னா காலையில் 2 மணிக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. 3 மணிக்கு இந்த சேவை நடக்கும். 120 ரூபா ஒரு ஆளுக்கு டிக்கெட்டு. இதில் சுப்ரபாத சேவையில் வந்து வாரத்தில் எல்லா நாளும் நடக்கும் அது. அதுக்கடுத்தது தோமாலை சேவை, இது 3 மணிக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. 3:30லேருந்து 4 மணி வரைக்கும் இந்த சேவை நடக்கும். செவ்வாய், புதன், வியாழன் இந்த 3 நாட்கள் மட்டும்தாங்க இந்த சேவை நடக்கும். ஒரு ஆளுக்கு 220 ரூபா டிக்கெட்டு. அதுமாதிரி அர்ச்சனா சேவை அடுத்தது, இது 4 மணிக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. 4:30க்கு இந்த சேவை நடக்கும். இதுவும் அப்படி தான், செவ்வாய், புதன், வியாழன் இந்த 3 நாட்கள் மட்டும்தான் பக்தர்கள் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். இதுவும் 220 ரூபா ஒரு டிக்கெட்டு. இந்த சேவைகள்லாம் பெருமாளுக்கு அருகில் அவருடைய குலசேகர படி வரைக்கும் போய் பார்க்கக்கூடிய சேவைகள் இது. அதுக்கடுத்தது அஷ்டதள பாத பத்மாராதன சேவை. இந்த சேவை வந்து செவ்வாய்க்கிழமை மட்டும்தாங்க இது பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். மற்ற நாட்களில் பக்தர்களுக்கு பார்ட்டிசிபேஷன் கிடையாது. 108 தங்கத்தாமரை மலர்களால் பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணுறது தான் இந்த சேவை. இதுக்கு காலையில் 9 மணிக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. 9:30 மணிக்கு இந்த தரிசனத்துக்கான அவைலபிலிட்டி நமக்கு கிடைக்கும். அது இந்த சேவைகளுக்கான வீடியோ தனித்தனியாக ஒன்று ஒன்றுக்கும் போட்டிருக்கேன். அந்த சேவைகளை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி பாருங்கள். அதில் உங்களுக்கு இந்த சேவைகள் தனித்தனியாக என்னென்ன எப்படி இந்த சேவைகள் செய்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸு இதில் கிடைக்கும். அதுக்கடுத்தது அர்ஜித சேவா. அர்ஜித சேவாவில் கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவை, அர்ஜித பிரம்மோற்சவம், சகஸ்ர தீபாலங்கார சேவை, இந்த 4 டிக்கெட்டுகளும் இந்த சேவையில் கிடைக்கும். இது வந்து ஆன்லைன்லேயும் பண்ணுவாங்க, ஆஃப்லைன்லேயும் பண்ண முடியும். நம்ம ஆன்லைனில் பண்ணுறதை பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த டிக்கெட் வந்து 500 ரூபா ஒரு ஆளுக்கு டிக்கெட்டு. கல்யாண உற்சவம் மட்டும் 2 பேரை தான் பண்ணலாம். தம்பதிகள் அப்படிங்கிற பட்சத்தில் தான் பண்ணலாம். 1000 ரூபா 2 பேர் அலோவ் பண்ணுவாங்க, அது குறைஞ்சி பண்ண முடியாது. மற்ற சேவைகள்லாம் சிங்கிளாக நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவை மட்டும் கோயிலுக்கு உள்ளே நடக்கிற சேவைகள். இன்சைடு டெம்பிள்லேயே இந்த 2 சேவைகளும் நடக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப விசேஷமாக இது கருதப்படுது. இதற்கான புக்கிங் பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு ஓப்பன் ஆகுது.
நார்மலாக வந்து 21ஆந்தேதி ஓப்பன் ஆகிட்டு இருந்தது. இந்த மாதம் 22ஆந்தேதி காலையில் 10 மணிக்கு இந்த சேவைகளுக்கான புக்கிங் ஓப்பன் பண்ணுறாங்க. இதில் கல்யாண உற்சவம் காலைல 11 மணிக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. 12 to 1 இந்த கல்யாண உற்சவம் நடக்கும். அது முடிஞ்ச உடனே டேரெக்டாக சாமி பார்க்க அனுப்பிச்சிருவாங்க. அதுக்கடுத்து ஊஞ்சல் சேவை, இதுவும் கோயிலுக்குள்ளேயே நடக்கிற ஃபங்க்ஷன் தான். இதுக்கு 12 மணிக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. 1:30 மணிக்கு இந்த ஃபங்க்ஷன் நடக்கும். 1:30லேருந்து 2, 2:15 வரைக்கும் நடத்துவாங்க. கோயிலுக்கு உள்ளே இருக்கிற துஜஸ்தம்பம் அதுக்கு பக்கத்தில் தான் இந்த சேவை நடக்கும். அது முடிஞ்சோடனே அப்படியே சாமி பார்க்கறதுக்கு உள்ளே அனுப்பிச்சிருவாங்க. அதுக்கடுத்தது அர்ஜித பிரம்மோற்சவம். இதுக்கு கோயிலுக்கு வெளியில் இருக்கிற தேர் வச்சுருக்காங்க பாருங்கள், பெரிய இடம் க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க, தேர் நின்றுட்டு இருக்கும். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வைபவ மண்டபம் அப்படின்னு ஒரு மண்டபம் இருக்கும். ராம்பகீச்சா கெஸ்ட் ஹவுஸுக்கு போகிற வழியில் அந்த வைபவ மண்டபத்தில் தான் இந்த அர்ஜித பிரம்மோற்சவம் விழா நடக்கும். அது 3:30 மணிக்கு நடக்கும். அது 4 மணி வரைக்கும் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் சாமி தரிசனம் போகலாம். அதுக்கப்புறம் சாயந்தரம் சகஸ்ர தீப அலங்கார சேவை 5 to 6. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கோயிலுக்கு வெளியே இருக்கிற தீப மண்டபத்தில் தான் அந்த சகஸ்ர தீப அலங்கார சேவை நடக்கும். பொதுமக்கள் எல்லாருமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். இது 6 மணிக்கு முடிஞ்ச பிறகு நீங்கள் சுபதம் என்ட்ரி வழியாக சாமி பார்க்கறதுக்கு இதில் போய் பார்க்கலாம். சுபதம் என்ட்ரினா கோயிலுக்கு இடதுபுறம் இருக்கிற தெற்கு மாட வீதி இருக்குது பாருங்கள். அந்த மாட வீதியில் சுபதம் என்ட்ரின்னு பெரிய ஆர்ச் ஒன்று இருக்கும். அது வழியாக மேலே போனோம்னா இதுக்குன்னு தனியாக கவுண்டர் வச்சுருப்பாங்க, ஆர்ஜித சேவா புக்கிங் கவுண்டர்னு. அந்த கவுண்டர் வழியாக நீங்கள் போயிட்டு வெயிட்டிங் இல்லாமல் ஸ்கேன் பண்ணிவிட்டு டேரெக்டாக சாமி பார்க்க அனுப்பிச்சிருவாங்க. அதிகபட்சமாக 1 ஹவருக்குள்ளே நீங்கள் சாமி பார்த்துட்டு வந்துடலாம். இந்த ஆர்ஜித சேவை புக் பண்ணுறவங்க, அப்புறம் இந்த விர்ச்சுவல் சேவாவில் புக் பண்ணுறவங்க, இவங்களாம் வந்து அந்த சுபதம் என்ட்ரி மேலே படி ஏறி மேலே போகும்போது ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு லக்கேஜ் கலெக்ஷன் சென்டர் இருக்கும். அந்த இடத்துல உங்கள் லக்கேஜ்லாம் கொடுக்கலாம். மற்றவங்களாம் வந்து உள்ளே போகும்போது 300 டிக்கெட் வழியாக போனீங்கன்னா அங்கேயே ஸ்கேன் பண்ணிவிட்டு அங்கேயே செக்கிங் வச்சுருப்பாங்க. அங்கேயே நீங்கள் கொடுத்துட்டு போகலாம். காமன் லக்கேஜ் சென்டர்னு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் பக்கத்தில் இருக்குது, அங்கே போய் நீங்கள் கலெக்ட் பண்ண வேணும். தனித்தனியாக வேறு வேறு இடத்துல. பட் இந்த அர்ஜித சேவாவில் புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும் இந்த சுபதம் என்ட்ரிக்கு மேலே இருக்கிற ஒரு லக்கேஜ் சென்டர் இருக்குது. இதுக்காகவே சுபதம் அப்படின்னு வச்சுருப்பாங்க. அதில் அந்த இடத்துல கொண்டு கொடுத்துட்டிங்கன்னா திரும்ப அங்கேயே கலெக்ட் பண்ணிக்கலாம். சாமி பார்த்துட்டு வெளியில் வந்த உடனே இந்த நீங்கள் இங்கேயே கலெக்ட் பண்ணிக்கலாம். அதற்கான வசதி இந்த ஆர்ஜித சேவாவில் இருக்குது. அதுக்கடுத்தது விர்ச்சுவல் சேவா, இது ஆன்லைன் பார்ட்டிசிபேஷன். இதுவும் இப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ஜித சேவா தான் இது. கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவை, ஆர்ஜித பிரம்மோற்சவம், சகஸ்ர தீபாலங்கார சேவை, இந்த 4 சேவைகள் இதில் நடக்கும். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த 4 சேவைகளுமே நீங்கள் வந்து ஆன்லைனில் மட்டும்தான் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். ஒரு குறிப்பிட்ட டேட்டில் ஓப்பன் பண்ணுவாங்க. என்றைக்கு டேட்டில் நீங்கள் சேவைக்கு புக் பண்ணுறீங்களோ அன்றைக்கி நீங்கள் டேரெக்டாக நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. ஆன்லைனில் மட்டும்தான் நீங்கள் கலந்துக்கலாம். கல்யாண உற்சவம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிவியில் தான் பார்க்க முடியும், டேரெக்டாக இதில் கலந்துக்க முடியாது. ஆனால் அது கலந்துக்கிட்ட பிறகு அதுக்கப்புறம் அந்த புக்கிங் ஹிஸ்ட்ரியை வச்சுக்கிட்டு அதுக்கு அப்புறம் ஒரு வருஷத்துக்குள்ளார நீங்கள் சாமி தரிசனத்துக்கு தனியாக புக் பண்ணணும். 2 ப்ராசஸ்ங்க அது. முதல்ல நீங்கள் இந்த சேவையில் கலந்துக்கிறதுக்கு புக் பண்ணணும். அது அவைலபிலிட்டி பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள அவைலபிலிட்டி இருக்கும். சேவை வந்து நிறையா நாட்கள் அவைலபிலிட்டி இருக்கும். அதை நீங்கள் சேவையை புக் பண்ணணும். அது பண்ண பிறகு அந்த புக்கிங் ஹிஸ்ட்ரியை வச்சுக்கிட்டு அதுக்குன்னு குறிப்பிட்ட டேட்டு கொடுப்பாங்க. அந்த டேட்டில் நீங்கள் இந்த தரிசனத்துக்கு தனியாக புக் பண்ணணும். 2 ப்ராசஸ் இது. இதில் ஒரே ஒரு பெனிஃபிட் என்னென்னா நெக்ஸ்ட்டு 1 இயர்க்குள்ளார நீங்கள் எப்போ வேணாலும் இதில் பண்ணலாங்கிறது தான் இதில் உள்ள பெனிஃபிட்டு. ஒரு முக்கியமான நாட்கள், உங்களுடைய கல்யாண நாள், இல்லைன்னா ஒரு பிறந்த நாள், இல்லை வேறு ஏதாவது முக்கியமான நாள் வந்து சனி ஞாயிறில் வருதுன்னு வச்சுக்கிங்க. அப்போ 300 டிக்கெட்லாம் கிடைக்க சிரமமாக இருக்கும். அந்த மாதிரி நாட்களில் இந்த சேவையை பயன்படுத்தி நீங்கள் ஈஸியாக டிக்கெட் எடுக்கலாம். ஓரளவு ஈஸியாக எடுக்கிறதுக்கு இதில் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதற்கான சேவை பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி மத்தியானம் 3 மணிக்கு இது ஓப்பன் ஆகும்.
22ஆந்தேதி காலையில் Arjitha Seva direct booking and direct darshan அதுக்கான சேவை ஓப்பன் ஆகும். 22ஆந்தேதி மத்தியானம் 3 மணிக்கு இந்த ஆர்ஜித சேவையில் உள்ள விர்ச்சுவல் சேவா ஆன்லைன் பார்ட்டிசிபேஷன், இது வந்து அதே நாள் 22ஆந்தேதி மத்தியானம் 3 மணிக்கு இது ஓப்பன் ஆகுங்க. இந்த ரெண்டு சேவையுமே ஒரே மாதிரி சேவைகள் தான். ஒன்று வந்து டேரெக்டாக பார்ட்டிசிபேட் பண்ணுறது, இன்னொன்று ஆன்லைன் பார்ட்டிசிபேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சுவாமி தரிசனம் பண்ணுறது. இதுதான் இதோட டீட்டெயில்ஸு. இதே மாதிரி தொடர்ந்து அடுத்த வீடியோவில் அங்க பிரதட்சணம், senior citizen, physically challenge persons, அதுக்கப்புறம் விஐபி பிரேக் தர்ஷன், அப்புறம் 300 சிறப்பு வழி தரிசனம், அதுக்கான வீடியோ அடுத்த வீடியோவில் போடுறேன். அதுக்கப்புறம் அக்காமடேஷன் பற்றின டீட்டெயில்ஸு தனியாக இன்னொரு வீடியோ போடுறேன். தொடர்ந்து என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுன்னா என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.